தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்க்கு எதிராக சற்று முன் பரபரப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டது. நடிகர் விஜய்க்கு எதிராக சற்று முன் பரபரப்பு தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. நடிகர் vijay கட்சி ஆரம்பித்தார், ஊழலற்ற ஆட்சி அமைப்பேன் என்று கூறினார். ஆனால் அவரே தன்னுடைய வருமானத்தை மறைத்து வருமான வரித்துறையை ஏமாற்றினார். வருமான வரித்துறை கண்டுபிடித்தது. தன்னுடைய வருமானத்தில் புலிப்படத்தில் அவர் பெற்ற பதினைந்து கோடி ரூபாய் வருமானத்தை கணக்கில் காட்டவில்லை. இதனால் அவருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்திருந்தது. வருமான வரித்துறை தனக்கு விதித்திருந்த ஒன்றரை கோடி ரூபாய் அபராதத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார் நடிகர் vijay. சற்று முன் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை விதித்திருந்த ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் செல்லும் என்று தீர்ப்பளித்துள்ளது. நடிகர் vijay ஒன்றரை கோடி ரூபாய் அபராதத்தை கட்ட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆக நடிகர் vijay ஒன்றரை கோடி ரூபாய் அபராதத்தை அவர் கண்டிப்பாக கட்ட வேண்டும். புலி படத்தில் அவர் பெற்ற பதினைந்து கோடி ரூபாய் வருமானத்தை கணக்கில் காட்டாமல் மறைத்துள்ளார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் நிறைய நடிகர்கள், தொழிலதிபர்கள் எல்லாம் தாங்கள் சம்பாதித்த பணத்தை கணக்கில் காட்டாமல் கோடிக்கணக்கான ரூபாய் வரி ஏய்ப்பு செய்கிறார்கள், அரசாங்கத்தை ஏமாற்றுகிறார்கள். சம்பாதிப்பவர்கள் வரிமா வருமான வரித்துறை கட்ட வேண்டும். வருமான வரி கட்டாமல் ஏமாற்றுகிறார்கள், வரி பாக்கி வைத்துள்ளார்கள். தற்பொழுது அந்த பட்டியலில் நடிகர் விஜயும் சேர்ந்துள்ளார். நடிகர் vijay தான் சம்பாதித்த பணத்தை மறைத்து வருமான வரித்துறையை ஏமாற்றியுள்ளார். இது தவறு. இந்த மாதிரியான செயல்பாடு உள்ளவர்கள் அரசியலுக்கு வருவது மிகவும் தவறு. இவர்கள் அரசியலுக்கு வந்து ஆட்சிக்கு வந்தால் ரொம்ப கோல்மால் பண்ணுவாங்க. இவங்க வந்து கண்டிப்பாக ஊழலற்ற ஆட்சியை தரமாட்டாங்க. ஆகவே சற்று முன் சென்னை உயர்நீதிமன்றம் நடிகர் விஜய்க்கு எதிராக பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. நடிகர் vijay ஒன்றரை கோடி ரூபாயை கட்டுகின்றாரா அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செல்கிறாரா, செய்ய போகிறாரா என்பது தெரியவில்லை.